மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் gnanasekar உடைய வழக்கை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார்கள், தீர்ப்பு பற்றி பெருமையாக பேசினாங்க. ஆனா உண்மையிலே அந்த தீர்ப்பை நானும் வரவேற்கிறேன். ஆனா அதே நேரத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துல gnanasekar உக்கு எப்படி அவ்வளவு செல்வாக்கு வந்தது, gnanasekar உக்கு யாரோடு தொடர்பு இருந்தது, gnanasekar போன்ல பேசும்போது அந்த சார் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது, அந்த சார் யார் அப்படிங்கிறத பத்தி முதலமைச்சர் எதுவுமே விளக்க சொல்லல. என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்றேன்னா 157 நாள்ல தீர்ப்பு வந்திருக்கு. இதே மாதிரி இந்த 4 வருஷத்துலயும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதற்கே அந்த 154 நாள்ல இதே மாதிரி தீர்ப்பு வரல. யாரையும் மறைப்பதற்காக முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார் நான் சொல்றேன். 2024 ஒரத்த நாட்டுல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். அது மதிப்புக்குரிய துணை முதலமைச்சருடைய மன்றத்தினுடைய பேர்ல இருக்கார், கவிதாசன் பேர். அவர் அந்த பாலியல் வன்கொடுமையில் இருந்தார். அந்த தீர்ப்பு என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. சென்னையில அண்ணா நகர்ல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அதை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு என்னாச்சு அப்படிங்கிறத முதலமைச்சர் இதுவரைக்கும் விளக்கம் சொல்லல. அது மாதிரி 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டாங்க. அது முதலமைச்சர் அதை பற்றி எதுவுமே கருத்து சொல்லல. ஆனா இதுக்கு மட்டும் இவ்வளவு அக்கறை எடுத்து ஏன் சொன்னாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு சந்தேகமா வந்திருக்கு. அந்த சார் யாருங்கிறத முதலமைச்சர் சொல்லணும். இல்லை ஊடகங்கள் நீங்களா அந்த கேள்வியா முதலமைச்சரை பார்த்து அந்த சார் யாருன்னு மீண்டும் ஒரு முறை கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். கோர்ட்டுடைய தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், கோர்ட்டை அவமதிக்க முடியாது.
அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. நீங்க யார்?
நீங்க அப்படியெல்லாம் காட்டி பயம் காட்டக்கூடாது எங்களை.
அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல, அதாவது என்ன அந்த அந்த குற்றப்பத்திரிகையில அது சாரணுங்கிற வார்த்தை உங்க வந்திருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியல. நீங்க எந்த பத்திரிக்கை? பாலிமர் டிவி. அதனால வந்து அந்த சார் யாருங்கிற ஒரு கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இருக்கு, ஊடகங்கள் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு கேள்வி அந்த இருக்கு. அந்த சார் யார்? இரவு 8 மணிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துள்ள வளாகத்துக்குள்ள போறதுங்கிறது இது இல்லையா? நான் வந்து யாரையுமே குறை சொல்லல, அந்த சார் யாருன்னு கண்டுபிடிங்க, அவ்வளவுதான்.
சொல்லியிருக்காங்க.
ஐயோ, நீதிபதியோட தீர்ப்புக்கு நான் போகவே மாட்டேன்.